எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு வந்து பிரியா வீட்டில் வந்து கீழே வந்து ஓனர் அவங்க கொடுத்தாங்க. சரி, அது பொரியல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் வந்து கடலப்பருப்பு கொஞ்சம் வந்து காலையில் ஆயிடுச்சு.
விசில் சவுண்டில் நீங்கள் சொல்கிறதே கேட்காது.
ஆமாம், வேக வச்சுட்டேன் கொஞ்சோண்டு எடுத்து.
கடலைப்பருப்பு.
காலையில் வந்து கூட்டு செஞ்சேன்ல இட்லிக்கு,
ஆமாம்,
அது கூட வந்து கொஞ்சோண்டு பருப்பு வேக வச்சது எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா vazha thandu kootu தாங்க செய்ய போகிறேன். கொஞ்சம் பொரியல் கொஞ்சம் கூட்டு செய்ய போகிறேன். நிறையா இருந்தது பெரிய தண்டு. இது வந்து vazha thandu வந்து நான் குக்கரில் வேக வச்சுட்டேன்.
இங்கே
ஏன்னு கேட்டால் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். அந்த தண்ணி கொஞ்சம் குடிக்கலாம், ரொம்ப நல்லது இல்லையா, கல்லுகள் இருந்தாலும் ரொம்ப நல்லதுன்றதுனால வேக வச்சுட்டு அந்த தண்ணி குடிச்சிட்டு நம்ம காய் வந்து கூட்டு பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இது ஒரு 5-6 விசில் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும் வாழைத்தண்டு. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு vazha thandu கூட்டுக்கு வந்து கடாய் வச்சுட்டேன்.
எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
வாழைத்தண்டு வாழைக்காய் எங்கள் ஹவுஸ் ஓனர் வீட்டில் கொடுத்தாங்க.
ஆமாம்,
அவங்க மரத்தில் வாழைக்காய் வந்து கொலை தள்ளிடுச்சு அப்படின்னு வெட்டுறேன்னு சொல்லிட்டு வெட்டிட்டு வாழைத்தண்டு சாப்பிடுவீங்களான்னு கேட்டாங்க. சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னதுனால வாழைத்தண்டு கொடுத்தாங்க.
vazha thandu பிடிக்காதங்களே இருக்காது. அது பொரியெல்லாம் பண்ணான்னு வச்சுங்களேன், நாங்கள் சும்மாவே சாப்பிட்ருவோம். அதுவும் வந்து தேங்காயெல்லாம் போட மாட்டோம், நான் வேர்க்கடலை போடுவோம்ல, சும்மா வந்து பொரியல் வந்து தட்டில் வச்சிங்கன்னா சாப்பிட்ருவோம்.
ஆமாம், வேர்க்கடலை
அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஆமாம், இப்போ வந்து கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கடுகு.
ஆனால் கடுகு போட்டு சீரகம் போடுவாங்க. நீ நம்ம வித்தியாசமாக சீரகம் போட்டு கடுகு போடுற.
நான் ரெண்டுமே ஒன்றா போட்டுருவேன் எப்பவுமே. இதை நல்லா நன்றதுனால பொங்கி வருது, கொஞ்சம் லேட்டாகும்.
ஆமாம், நாங்கள் வந்து நல்லெண்ணெய் மொத்தமாக எங்கள் அத்தை வீட்டிலேருந்து ஆட்டி கொடுத்துட்டாங்கங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, கால்வாசி காலி ஆகிடுச்சு. முக்கால் தான் கொண்டு வந்தோம், கால்வாசி தீந்துருச்சு.
ஆமாம், நல்லா ரொம்ப நல்லது பிரியா. ஏன் பிரியா அவ்வளோ கிட்டே எடுக்கிற?
ஏமா பயந்துருவாங்களா?
ஆமாம், நேற்றுக்கே செம குண்டு இருக்கிறேன். எப்படி தான் இந்த வெயிட் குறைக்குதுன்னே தெரிலங்க. உடம்பு அவ்வளோ வெயிட் ஆகிட்டேன் நான். அதனால தான் கீழே உக்காந்தா எழுந்துக்க முடியும்.
எங்கள் அம்மா வெயிட்டை சொல்லிடலாமா?
வேணாம் வேணாம், நான் அது வெயிட் லாஸ் பண்ண போகிறேன்.
சரி, வேணா கேட்கலாம் கமெண்ட்ஸில்.
ம்
நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக நீங்கள் வந்து நீங்கள் கெஸ் பண்ணுங்கள் எங்கள் அம்மா எவ்வளோ வெயிட் இருப்பாங்க அப்படின்னு.
ஆ ஆ அது வேணாங்க.
அடுத்த வீடியோவில் வேணால் ஷேர் பண்ணுற வெயிட்டை.
ஆமாம், இந்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுங்கள் நான் எவ்வளோ வெயிட் இருப்பேன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் சொல்கிறதுக்கும் நான் சொல்ல போகிறதுக்கும் எவ்வளோன்னு பயந்துருவீங்க நீங்களே, அந்தளவுக்கு வெயிட் அதிகம்.
ஆமாம், கெஸ் பண்ணி சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.
ஆமாம், கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இடித்து எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு நல்லா வறுப்பட்டுடுச்சு. 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டோம். இப்போ இந்த கூட்டுக்கு வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு, 2-3 முந்திரி சேர்த்துங்க, நல்லாயிருக்கும். முந்திரி இல்லைனாலும் பரவாயில்ல. இது வரைக்கும் சோம்பு, தேங்காய், முந்திரி இது வரைக்கும் சேர்த்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம்.
வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
எங்கள் அம்மா சமைக்கிறத பார்த்தீங்கனாலே ஒரு மாதிரி படபடப்பாக, அதாவது பரபரப்பாக சமைப்பாங்க. ஏம்மா என்ன காரணம், எதுக்காக இப்படி அவசர அவசரமாக சமைக்கிறீங்க?
அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு சொல்கிறேன்.
அரை ஸ்பூன் தனியாத்தூள்.
ஆமாம், மஞ்சள் தூள் கொஞ்சம். நான் வந்து வாழைத்தண்டில் உப்பு போட்டு வேக வச்சுக்கிறேன். அதனால் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து பேசுகிறேன். பரபரப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரியா, அதாவது எப்படி அவசர அவசரமாக ஒரு மாதிரி ஃபாஸ்ட்டாக செய்கிற மாதிரி அப்படின்னு சொல்லுதுங்களா.
ஆமாம்,
காலையிலேருந்து வேலை கரெக்டாக அந்த துணி துவைச்சேன். அப்புறம் வந்து காலையில் டிஃபன் பண்ணேன். அதுக்கப்புறம் சாமான் கழுவணும். அடுத்தது வந்து இந்த வாழைத்தண்டு கட் பண்ண உக்காந்தேன்னா எனக்கு வந்து பிரியா என்ன சொல்லிச்சு, வாழைத்தண்டு வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்படியே போடுமா, அந்த நார் சுற்றினா போதும். நார் சுற்றி நான் எவ்வளோ எடுத்துக்கிறேன், இருந்தாலும் நம்ம தென்னங்குச்சி வச்சு மறுபடியும் பண்ணும்போது நல்லா இவ்வளோ வந்ததுங்க அந்த நார். அப்போ தான் எனக்கு ரொம்ப இதுவாக இருக்குது. இல்லைன்னா நாராக இருந்தால் நம்ம மென்று சாப்பிட்டு கீழே துப்பிடுவோம், அதை வேஸ்ட்டு தானே. அதனால் ஓரளவுக்கு அந்த நாரெல்லாம் எடுத்துடணும். அது எடுக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக 1 மணி நேரம் ஆச்சுங்க கட் பண்ணி அந்த நார் சுத்தமாக இல்லாமல், அதாவது தென்னங்குச்சியில் நார் எப்போ வராது நிற்குதோ சுற்றி சுற்றி எடுக்கும்போது அது வரைக்கும் நான் எடுப்பேன் நான். அதனால் லேட் ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. லேட் ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் சாப்பாடு கொடுக்கணும் இல்லைங்களா, அந்த டைமுக்கு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஃபாஸ்ட்டாக செஞ்சிடணும்ல, அதனால சீக்கிரமாக செஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து வாழைத்தண்டு வெயிட் குறைஞ்சிடுச்சா இல்லையே, சரி அது வெயிட் குறையட்டும். நான் கடலப்பருப்பு வேக வச்சுருக்கலாம், அந்த தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்டு வேக வச்ச தண்ணியும் சேர்ப்போம். அதுக்குள்ளே இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே வெயிட் குறைஞ்சிடும். அதையும் சேர்த்து நம்ம கலந்துடலாம்.
வெயிட் குறையலன்னா நம்ம ஒன்றாவே சேர்த்துருப்போம்.
ஆமாம், இல்லை அது நல்லா வெந்துச்சு இல்லை பிரியா, அது போடும்போது சரியாயிடும்.
வெயிட் இப்போ குறையல, அதனால் வெயிட்டிங்.
அதுக்குள்ளே இப்போ நான் வந்து தேங்காய் சொன்னேன் இல்லையா, அதை அரைச்சிக்கிறேன் நான். பாருங்கள், வாழைத்தண்டை வந்து கையில் அழுத்தும் போதே நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் ஒரு 2 கரண்டி எடுத்து சேர்த்துக்கிறேன். மீதி வந்து பொரியல் பண்ணிக்கலாம்.
ஓ, ரெண்டுத்துக்குமாமா?
ஆமாம், அது 2 நாள் ஆனாவே ரொம்ப நார் விட்டுடும் பிரியா. வெட்டின உடனே எலசாக செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும்.
அதான் ஃப்ரெஷ்ஷாக அவங்க வெட்டி கொடுத்தாங்க.
கொஞ்சம் பொரியல் பண்ணிக்கலாம்.
இதில் இருக்க தண்ணியை வடித்து சேர்க்க போகிறீங்க.
இல்லை அது குடிச்சிக்கலாம், தண்ணி போதும்.
ஓ ஓ, குடிக்க போகிறேன்னு சொன்னீங்கல்ல.
தேங்காய் ஊற்றுவோம் இல்லை, கூட்டு தானே, ரொம்ப தண்ணி. ஆமாம், இந்த அளவுக்கு போதுங்க.
ஆமாம்.
இப்போ நம்ம தேங்காய் விழுதும் ஊற்றுவோம். அதனால் இது வந்து நல்லா கொதிக்கட்டும், அதுக்குள்ளே அரைச்சிக்கலாம்.
அம்மா, உங்களுக்கும் கிட்னியில் கல் இருந்துச்சு தானே? ஏன்
எனக்கு கல் இருந்ததுன்னா அது பெரிய விஷயங்க, எப்படி போச்சுன்னு அதை சொல்லியே ஆகணும்.
அதுதான் கேட்டேன். இப்போ அதை நீ சொன்ன உடனே ஞாபகம் வந்துருச்சு.
இல்லை அது ஒரு வீடியோவாக போகணுன்னு நானும் பார்க்குறேன், வாழை மரம் இருக்குது எடுத்து காமிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் என்னால் அது எடுக்கிறதுக்கே நேரம் படிக்கும்போது
நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது 8th 9th நினைக்கிறேன், அந்த டைமில் ஸ்கூல் படிக்கும்போது எங்கள் அம்மாவுக்கு இந்த ப்ராப்ளம் வந்துச்சு.
ஒரு முறை வந்து பெங்களூரில் இருக்கும்போது ஊருக்கு போனப்போ அங்கே வந்துடுச்சு. அங்கே ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணோம். அவங்களும் வந்து 2 பக்கமும், ஒரு பக்கம் வந்து 9 மில்லி, ஒரு பக்கம் வந்து 7 மில்லி இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. அந்த நேரத்துக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து அரக்கோணத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதம் கழித்து எதுவும் இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் வந்தது பாருங்கள் வலி, இந்த அதான் கிட்னியில் கல் இருக்குங்க, அனுபவிச்சுங்க தெரியுங்க எப்படின்னு சொல்லிட்டு. பயங்கரமான வலி. நைட் ஆனால் என்னால் முடியாது, எல்லாம் தூங்கிடுவாங்க, நம்ம வேணாடா இந்த வலி தாங்க முடியாது, நம்ம செத்துடணும் அப்படின்லாம் முடிவு எடுத்தேன் நான். அப்படி ஒரு வலிங்க. அப்புறம்
சின்ன வயசு எங்களுக்கு தெரியாது.
அப்படியே துடி துடிச்சு போயிடுவோம், அந்த அளவுக்கு ஒரு வலி. ரெண்டு பக்கமும் கல் இருந்தது. அப்புறம் அங்கேயே அரக்கோணத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அங்கே பார்த்தோம். அவங்க வந்து அந்த அதாவது டாக்டரை பற்றிலாம் எதுவுமே நம்ம குறை சொல்லக்கூடாது. அந்த நேரத்துக்கு ஒரு மாதத்துக்கு நம்ம வலி இல்லாத பண்ணிடுறாங்க, சரியாயிடுது. அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் ஆச்சுன்னா பழையபடி வலி தொடங்குது. அப்புறம் தான் நான் என்ன பண்ணேன், இந்த வாழைத்தண்டு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு மாதத்துக்கு குடித்தேன்.
ஜூஸு
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டு மரத்தை வெட்டி அந்த ஜூஸ் வந்து ஒரு 3 நாள் குடித்தேன். அது வந்து நான் ஒரு வீடியோவே போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நினச்சிருந்தேன், ஆனால் போடலை
அந்த தண்ணி இங்கே நாங்கள் காளிப்பட்டியில் ஓமலூரில் இருக்கோம் பார்த்தீங்களா, சேலத்தில். அங்கே கூட ஒரு பொண்ணுக்கு நாங்கள் சொல்லி, அம்மா சொல்லி செஞ்சு கிட்னி, சின்ன பொண்ணு தான் அந்த பொண்ணு, என்னோட சின்ன பொண்ணு, சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு இருந்தாங்க.
சொல்லி நிறைய பேர் அந்த மாதிரி செஞ்சு பார்த்தா நல்லா ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதை குடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஸ்கேன் எடுத்து பார்த்தா சுத்தமாக இல்லைங்க கல், ரெண்டு பக்கமும் கல்லே கிடையாது.
ஒன்றுமே இல்லை.
அந்த வாழைத்தண்டு ஜூஸ் குடித்தது ஒரு பக்கம், அந்த மரத்துலேருந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து குடிக்கிறோம் பாருங்களா, அது வந்து குடிக்கிறது கூட ஒரு பிரச்சனை இல்லை. அது எந்த நேரத்தில் நம்ம வெட்டணும், எந்த நேரத்தில் குடிக்கணுன்றதான் மெயின் ஒரு ஐதீகமாக அது
இப்போ யூடியூப்ல நிறைய பேர் அதை போட்டுட்டு தான் இருக்காங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு இதான் ஞாபகம் வரும்.
போட்டாங்க இது. ஆனால் நிறைய விஷயம் வந்து நாங்கள் 10 வருஷத்துக்கு முன்னே 15 வருஷத்துக்கு முன்னே அப்போவே வந்து செஞ்சு பார்த்துருக்கோம்.
அம்மா வந்து யூடியூப் இல்லாததுக்கு முன்னாடியே வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு.
என்ன கூப்பிட்றாரப்பா, நாங்கள் 2 பேருமே பேசுகிறோங்களா ஒரே இது. அது வந்து அப்பா வந்து கேட்குறாங்க, சரியாக புரியல, தெளிவாக சொல்லுங்கன்னு அப்படின்னு சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. அது வந்து அந்த மாதிரி செஞ்சு ரொம்ப நல்லா எனக்கு வந்து ரொம்ப பயம் ஆகிடுச்சுங்க, நம்ம எப்படி பொழைப்போமானே தெரியல அப்படி இருந்தது. அந்த வாழைத்தண்டு ஜூஸுக்கு அவ்வளோ ஒரு இது. அதே மாதிரி அதுக்கப்புறமும் நாங்கள் வந்து வாழைத்தண்டு எப்போல்லாம் கிடைக்குதோ வாழைத்தண்டு பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் பொரியல், கூட்டு, சூப் இந்த மாதிரிலாம் நிறையா வச்சு சாப்பிடுவோம் நாங்கள். நம்ம வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து வீடியோ வேணும், அது எப்படி செய்யணும், அது எந்த நேரத்தில் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கல் யாருக்கா இருக்கும், நீங்கள் இந்த மாதிரி இது போடுங்கம்மான்னு சொன்னீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து நான் வீடியோ போடுறேன். நான் அது அவ்வளோ பவருங்க, அது அவ்வளோ நல்லா கேட்குது அது. இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சு, நம்ம வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும்.
கூட்டு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் கொத்தமல்லியை கொஞ்சம் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக vazha thandu kootu ரெடி.
இப்போ vazha thandu poriyal பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு, அது கூடவே 3 வரமிளகா, ஒரு 4 பல்லு பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு மிளகா வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வாழைத்தண்டு சேர்த்துக்கிட்டேன். அப்பா எங்கேயோ வெளியே போயிட்டாருங்களா, நான் எடுத்து போட்டேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சம் உப்பு வந்து காயில் வேக வச்சுருக்குறோம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் சும்மா ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், வேர்க்கடலை வந்து வறுத்து ஏற்கனவே பருப்பு வச்சதுனால டக்குன்னு போட்டு மிக்சியில் அரைச்சிட்டேன். இப்போ வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. வேர்க்கடலை சேர்த்து கலந்து கொடுத்தா போதும். ரொம்ப நேரம் வதங்கணும்லாம் இல்லை. vazha thandu poriyal ரெடி. vazha thandu kootu பொரியல் செஞ்சிட்டோம். இப்போ வந்து நெல்லிக்காய் வச்சு ரசம் செய்ய போகிறேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து 4 நெல்லிக்காய் எடுத்து வச்சுக்கிறேன் ரசத்துக்கு. 4 நெல்லிக்காய், 2 தக்காளி, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம். இது எல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். நெல்லிக்காய், தக்காளி, மிளகு, சீரகம்லாம் மிக்சியில் சேர்த்து பாருங்கள். நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 6 பல்லு பூண்டு வந்து இடிச்சுக்கிட்டேன். ஒரு 4 வரமிளகாவும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பூண்டு மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச விழுதும் சேர்த்துக்கணும். தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம் ரசத்துக்கு. பாருங்கள், தேவையான அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாம் சேர்த்து ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு நல்லா கொதிக்கிற அளவுக்கு வந்து கொதிக்க வச்சுக்கணும். ஃபுல்லாக வைக்காதீங்க. ஃபுல்லாக வச்சா உடனே வந்து கொதி வந்துடும், ரசம் வந்து டேஸ்ட் இருக்காது. ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சுட்டுங்க. ரசம் வந்து நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நெல்லிக்காய் ரசம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி வந்து அரைச்சி சேர்த்ததுனால இந்த கலரில் இருக்குது. நீங்கள் தக்காளி வந்து வதக்கிட்டு போட்டிங்கன்னா இந்த மாதிரி கலர் இருக்காது, பச்சையாகவே இருக்கும். நெல்லிக்காய் சேர்க்கறதுனால நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் ரெடி. பாருங்கள், இன்றைக்கி மதியம் லஞ்சு வந்து சுட சுட சாதம், நெல்லிக்காய் ரசம், vazha thandu கடலைப்பருப்பு கூட்டு, vazha thandu poriyal.
வேர்க்கடலை இடித்து போட்ட பொரியல்.
ஆமாம், வேர்க்கடலை இடித்து போட்ட பொரியலாம். இன்றைக்கி மதியம் வந்து லஞ்சு முடிஞ்சுது. இப்போ நம்ம சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஸ்வீட் வந்து செய்ய போகிறோம். என்ன ஸ்வீட்டுன்னு பார்த்தீங்கன்னா மடக்கு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். வாங்க அதையும் செய்யலாம்.